ஹலோ எவ்ரி ஒன், புத்துணர்ச்சி தரும் புதினா துவையல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையை நல்லா அலசி எடுத்து வச்சுக்கணும். ஒரு அரை தக்காளி, கொஞ்சம் தேங்காய், கடலைப்பருப்பு, கருப்பு உளுந்து, கல்லுப்பு, 2 பல் பூண்டு, 2 வத்தல் இதெல்லாம் எடுத்துக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு 2 வத்தலை வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா அதே எண்ணெயில் கருப்பு உளுந்து, கடலைப்பருப்பு, பூண்டு, கல் உப்பு, அரை தக்காளி எல்லாத்தையும் போட்டு வதக்கி எடுத்துகிட்டு புதினா இலையும் சேர்த்து வதக்கிக்கணும். அப்புறமா கொஞ்சம் தேங்காய் போட்டு வதக்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அதை ஆற விட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நமக்கு சுவையான புதினா துவையல் தயார். இது சுட சுட இட்லி செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்கும். அதனால் நானும் இன்றைக்கி இட்லி பண்ணிட்டேன். இட்லி செஞ்சாச்சு, இட்லி ரெடி ஆகிட்டு இட்லி கூட வச்சு புதினா துவையல் வச்சு சாப்பிட போகிறேன். இதோட டேஸ்ட்டு அவ்வளோ சுவையாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.